Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம மலபார் ஸ்பெஷல் உப்பிலிட்டது தாங்க பார்க்க போகிறோம். கேரளாவில் இருக்க எல்லா பீச்லேயுமே இது வந்து கிடைக்கும். ஊருக்குள்ளே கிடைக்குதோ என்னமோ எனக்கு தெரியாது, ஆனால் பீச் எந்த பீச் போனீங்கனாலும் இது கண்டிப்பாக கிடைக்கும். பயங்கரமாக இருக்கும். லாஸ்ட் இயர் வந்து எங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட பேப்பூர் பீச்சுக்கு போயிருந்தப்போ தான் நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஒரு காய் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை அப்படியே தனித்தனி பாட்டிலில் இந்த மாதிரி உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த தண்ணியில் அதை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தாங்க. அன்னாசி பழம், கோவக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெஜிடபிள்ஸ், பாவக்காய் கூட இருந்தது. பாவக்காலையுமே கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மையே இல்லாமல் அது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த டேஸ்ட்டு. ஆனால் இதை வந்து ஊற போட்ட உடனே சாப்பிட முடியாது. குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள்னாவது ஊறணும். அப்போ தான் வந்து எக்ஸாக்டாக அந்த காய்க்குள்ளே அந்த புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் இறங்கி பர்ஃபெக்டாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. ஊற வைக்கிறது மட்டும்தாங்க இதில் வேலையே. ஜஸ்ட் டூ செகண்டில் ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு கால் கிலோ கேரட் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரி தான் நீள நீளமாக கட் பண்ணியிருந்தாங்க. நான் அதே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரே ஒரு மாங்காய் மட்டும் நீளமாக துண்டு துண்டாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுக்கிறேன். அங்கே எல்லாமே தனித்தனியாக தான் இண்டிவிஜுவலாக தான் ஊற வச்சுருந்தாங்க. பட் நான் இன்றைக்கி ரெண்டையும் இன்ஃப்யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரெண்டையும் ஒட்டுக்காக போடுறேன். இதோட காரத்துக்கு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதோட உப்பு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்ணாடி பாட்டிலில் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சா மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு இது வந்து நம்மளால் வச்சுக்க முடியும். ஸோ கண்ணாடி பாட்டில் ஏர்டைட் கண்டெய்னராக பார்த்து நீங்கள் அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை சர்க்கரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அப்புறம் வினிகர் வினிகர் வந்து ஒரு இருபது மில்லி அளவுக்கு அதையும் சேர்த்திட்டு தண்ணி வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை இதில் அப்படியே இந்த பாட்டில் முழுகிற அளவுக்கு காய்கறி எல்லாமே முழுகி பாட்டிலோட நெக்கு வரைக்கும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்ம போட்ட உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் கரையிற அளவுக்கு நல்லா அந்த பாட்டிலை ஷேக் பண்ணிக்கலாம். ஷேக் பண்ணிவிட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு டூ டேஸ்னாவது இதை ஊறணும். டூ டேஸ் கழித்து அப்புறமா நம்ம இதை பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்றத. இதை வந்து நான் அன்றைக்கே நம்ம ஊர் ஸ்பெஷல் கம்மங்கூழோட இதை சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தான் அன்றைக்கே நான் வந்து யோசித்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நான் வந்து கம்மங்கூழும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம நம்மளோட உப்பிலிட்டதும் பயங்கரமாக ஊறி இருக்குது. கேரட்டும் மாங்காவும், கேரட் எது மாங்காய் எதுன்னு பார்த்தா தாங்க தெரியும். சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியாது, அந்தளவுக்கு இது நல்லா ஊறி இருக்குது. அப்படியே நம்மளோட கம்மங்கூழ் ஒரு குடி, கேரட் ஒரு கடி, பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு. உண்மையை சொல்லணுன்னா அன்பிலீவபிள். கேரட் கேரட் மாதிரியே இல்லை. மாங்காவோட ஊறினதுனால மாங்காவோட ஃப்ளேவர் அப்படியே அந்த கேரட்டில் ஏறி பயங்கரமாக இருந்தது. அப்புறம் ரெண்டு நாள் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகி தான் இருக்கும்.
அவ்வளோதாங்க மலபார் ஸ்பெஷல் உப்பிலிட்டது. இப்போது நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸை வச்சு என்ன காய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த காயை வச்சு நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுலேயும் குழந்தைங்களுக்கு இந்த கேரட் பீட்ரூட்லாம் கொடுக்குறதுல ரொம்ப கஷ்டம். அதை இந்த மாதிரி நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy and stay healthy. Stay tuned for upcoming videos and thanks for watching.